தமிழ்நாட்டை சுடுகாடாக்க காங்கிரஸ் மற்றும் திமுக டார்கெட், edappadi அதிர்ச்சி. மேகதாது அணை கட்டி தமிழகத்தை பாலைவனமாக்க காங்கிரஸ் குறிக்கோள் கொண்டுள்ளதாகவும் திமுக அரசு இதை கைத்தட்டி வேடிக்கை பார்ப்பதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்காரு. காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கான திட்ட அறிக்கை தயாரிக்க கர்நாடக அரசுக்கு உச்ச நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளதா அண்மையில தகவல்கள் வெளியாகியிருந்தது. தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் சரியாக வாதாடாமல் காவிரி நீர் உரிமையை விட்டு கொடுத்து விட்டதா எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் மேகதாது அணை கட்டுவது குறித்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய முப்பது பேர் கொண்ட உயர்மட்ட அதிகாரிகள் குழுவை கர்நாடக அரசு அமைத்திருப்பதா அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி அதிர்ச்சி தகவல் ஒன்றை தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக இபிஎஸ் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்க பதிவில், தமிழகத்தை பாலைவனமாக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு கர்நாடகத்தை ஆளும் காங்கிரஸ் அரசு செயல்படுவது தொடர்கதையாக இருக்கு. காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட திட்ட அறிக்கையை தயாரித்து வரும் கர்நாடக அரசு இன்றைய தினம் அணையை கட்டுவது குறித்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய முப்பது பேர் கொண்ட உயர்மட்ட அதிகாரிகள் குழுவை அமைத்திருப்பதா செய்திகள் வருகின்றன. தமிழக மக்களின் ஜீவாதார பிரச்சனையா காவிரி விவகாரத்தில் காவிரி மேலாண்மை ஆணையத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் பொம்மை முதல்வர் mkstalin தலைமையிலான விடியா திமுக அரசு தமிழகத்தின் சார்பில் வலிமையான வாதங்களை வழக்கறிஞர்கள் மூலம் எடுத்து வைக்காமல் ஏனோ தானோ என்று செயல்பட்டதால் தான் இந்த துர்பாகிய நிலை ஏற்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் காவிரி நீர் பிரச்சனையில் தமிழகத்தில் உரிமைகளை கர்நாடகத்துக்கு விட்டு கொடுப்பதே வாடிக்கையாகிவிட்டது. திமுக தலைமை தங்களுடைய சுயநலத்திற்காக தங்கள் குடும்ப தொழிலை பாதுகாக்க கர்நாடக காங்கிரஸ் அரசுக்கு லாலி பாடும் போக்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. திமுகவின் இந்த துரோக செயல் மன்னிக்க முடியாத குற்றமாகும். இனியாவது திமுக எப்படி என்பதை தமிழக மக்களுக்கு புரிந்து கொள்ளட்டும். துரோகம் செய்யும் நினைப்பை கைவிட்டுவிட்டு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொண்டு காவிரியில் தமிழகத்தின் உரிமைகளை பாதுகாக்க பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என edappadi பழனிசாமி தெரிவிச்சிருந்தார். மேலும் மேலும் ஸ்டாலின் செய்யும் ஊழல் வழக்குகளை அமித்ஷா அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார் எனவும், கண்டிப்பாக இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி என்பது வெற்றி பெறாது. அவர்கள் செய்யும் ஊழலுக்காக கண்டிப்பாக அவர்கள் சிறைக்கு செல்லும் வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக K N Nehru, K S S R Ramachandran, Duraimurugan, Senthil Balaji போன்ற முக்கிய நபர்களின் முக்கியமான ஆவணங்கள் அடங்கிய ஃபைல்ஸ் அமித்ஷாவின் டேபிளின் மேல் இருப்பதாகவும், கூடிய விரைவிலே பத்து முதல் பதினைந்து அமைச்சர்கள் வரை சிறைக்கு செல்ல வாய்ப்பிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது.